ஆனால் seeman அவர்கள் உங்கள் போராட்டத்துக்கு இப்போ வந்து போயிருக்காரு. அவர் பேசுனதுல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நிறையா பேர் காவல்துறை உங்களை முடக்கிடும் போது நாம் தமிழர் கட்சி போய் அதை அவங்கள போராடி மீட்டெடுக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் பொதுவாகவே தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேனாக வேலை செய்தோம். அவர் வந்து எங்களுக்கு ஆதரவாக வந்திருக்காரு. அவர் எங்களுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. நாங்களும் அடுத்த முறையில் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டு அவருக்கு ஜெயிக்க வைக்கணும், அவர் தான் முதலமைச்சராக எங்களுக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கோம். அதனால் எங்களுக்கு எங்களுக்கு கள உதவியாளராக வந்து மாற்றணுங்கிறது நாங்கள் எங்களோட முதல் கோரிக்கை. அடுத்தால சொந்த ஊருக்கு மாற்றணும். நாங்கள் வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். அதனால் எங்களுக்கு சொந்த ஊர் மாற்றம் தரணுங்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு seeman அண்ணன் வந்து ரொம்ப உறுதுணையாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆனால் இப்போ seeman அவர்கள் உங்கள் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. seeman நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல காவல்துறையை வந்து காவல்துறையால் வந்து நீங்கள் முடக்கப்பட்டீங்க. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆட்கள் போட்டு பேசி போராட்டி உங்களை மீட்டு எடுக்கிறாங்க. இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? seeman இப்போ உங்கள் போராட்டத்தில் கலந்துக்கிறது எப்படி இருக்குது?
கண்டிப்பாக நண்பா, இப்போ நாங்கள் தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் யூனியன் சங்கமாக நான் வந்து போராட்டத்துக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் கலந்துக்கிட்டோம். இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சிறப்புரையாக வந்து ஆட்டிட்டு போனார். அவருக்கு அவர் சிறப்புரையாற்றுறது எங்களுக்கு வெறும் மிக்க பெரும் பலமாக இருக்குது. அவங்க எங்கள் யூனியனுக்கு வந்து நல்ல மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அவர் பேசுனது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னமும் உணர்வுபூர்வமும் உற்சாகமாகவும் இருக்குது. இதுக்கான ஸ்டெப் எடுக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி இதுக்கான மேற்கொண்டு இன்னும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கான தயாரான நிலையில் இருக்கும்.
தயாராக இருக்கீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க, இது ரொம்ப நல்லது. எங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து அண்ணா வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. ஒரு நல்ல விஷயம் தான். Thank you thank you.
ஆனால் இப்போ நீங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ seeman உங்கள் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு, பேசினாரு. அவர் பேசுறதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? என்ன நம்பிக்கை வந்திருக்கு உங்களுக்கு அவர் வந்ததுனால?
நாங்கள் தொழிற்சங்கம் ஆரம்பித்ததுலேருந்து எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து அவங்க தான் உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பேரவை இந்த பேரவையோட இணைஞ்சு தான் எங்கள் கேங்மேன்களுக்கான கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவர் அந்த அண்ணன் வந்து பேசிட்டு போனது எங்களுக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் இன்னும் வந்து எங்களுக்கு உத் உத்வேகத்தை தான் கொடுக்குது. எங்களோட கோரிக்கை இன்னும் நாங்கள் வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து இன்னும் பயணிக்க தான் போகிறோம். இந்த கோரிக்கை இன்றே ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறோம். அண்ணனும் வந்திருக்காங்க. அண்ணியார் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்து எங்களுக்காக பேசியிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நிறைவேறதுக்கான ஒரு பாசிட்டிவாக தான் நாங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம்.
உங்களை வந்து நிறைய இடத்துல நிறைய மாவட்டங்களை முடக்கியிருக்காங்க. அப்போ seeman ஆட்கள் வந்து போய் போலீஸ்கிட்டலாம் பேசி போராட்டம் பண்ணி அவங்களை விடுதலை பார்த்து போராட்டம் அங்கங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
உறுதியாக திருச்சி மண்டல மாநில செயலாளர் நான். இது என் மண்டலத்தில் மட்டும்தான் அடக்குமுறை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்களும் இதே நிலைமையில தான் இருக்கோம். எங்களுக்கு மேலதிகாரிகளோட உத்தரவு, நாங்கள் வந்து ஒவ்வொரு கேங்மேன் நண்பர் வீட்லேயும் நேரடியாக போய் அவங்கள வீடு புகுந்து அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. என்ன காரணம்னு நான் நேரடியாக அந்த ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஃபோன் பண்ணி கேட்கும்போதும் அரியமங்கலம் கோட்டத்துலேயும் சரி, பழனியில், நச்சாந்துப்பட்டி, புதுக்கோட்டையில், பழனி, அப்புறம் செம்ம செம்பட்டி, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல தொடர்ந்து இது மாதிரி அந்த மாதிரியான அடக்குமுறைகள் நடந்தது. நிறைய மண்டபங்களில் அழைச்சிட்டு போய் வச்சுருந்தாங்க. அங்கே நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆனாலும் நம்ம நாம் தமிழர் தொழிற்சங்கத்தினுடைய மண்டல செயலாளரும் மாவட்ட செயலாளர்களுக்கும் நாங்கள் உடனடியாக அழைச்சி அவங்களுக்கு அந்த அழைப்பு கொடுத்தோம். அவங்க உடனே அந்த அழைப்பை ஏற்று ஏற்காடுல ஸ்டேஷனுக்கும் பழனியோட ஸ்டேஷனுக்கும் எல்லா இடங்களுக்கும் புதுக்கோட்டையில் இப்போ காலையில் தான் அவங்கள ரிலீவ் பண்ணாங்களே. எந்த இடத்துல வச்சிருக்கோன்ற கூட தெரியாமல் வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன நக்லைஸ் நக்சலைட்டா, இந்த தீவிரவாதிகளா, இல்லை எங்கேயாவது திருடிட்டு வந்துட்டோமா? எங்களுடைய உண்மையான கோரிக்கையை வலியுறுத்தி போகிறோம்னு சொல்கிறோம். ஒவ்வொரு போலீஸ் அதிகாரிகிட்டையும் நாங்கள் பேசும்போது இதை தான் சொல்கிறோம். எப்பா எல்லாமே எங்களுக்கு புரியுதுப்பா, நாங்கள் வந்து என்ன பண்ண முடியும், எங்களுக்கு மேலதிகாரி உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து எங்களை எந்த இடத்துக்கு போகவே விட மாட்டாங்க, அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. வீட்டுக்காவது அலோவ் பண்ணுங்க சார், நாங்கள் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இந்த அனுமதி வந்து எங்களுக்கு மறுக்கப்படுது, இங்கே நீங்கள் ஏன் வந்து மேலதிகாரிகள்ட்ட கேட்க மாட்டீங்கன்னு கேட்குறோம். அவங்க தொடர்ந்து நாங்கள் அவங்கள்ட்ட எல்லா முறையிலையும் கேட்டு பார்த்துட்டோம், விடவே முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வச்சுட்டாங்க. நாம் தமிழர் தொழிற்சங்க நிர்வாக நண்பர்கள் வந்து அவங்க தான் வந்து எங்களை அந்த இடத்துல இருந்து ரிலீவ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க வீடுக்கு வந்து பத்திரமா அனுப்பி வச்சாங்க.
நன்றி
நன்றி.
அண்ணா. வணக்கம் அண்ணா. சீமான் அண்ணா வந்து உங்கள் போராட்டத்தில் இப்போ கலந்துக்கினாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு பூரா உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்கமும் ஆதரவாக இருக்காங்க. காவல்துறை உங்களை அங்கங்கே முடக்குறாங்க, அதை நாம் தமிழர் கட்சி போய் கண்டித்து உங்களை மீட்டு எடுக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் ஆரம்பத்துலேருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருந்தோம், எங்களோட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அண்ணன் சீமானுக்கு அழைப்பு விட்டுருந்தோம். அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக ஆறுதலாக பேசுனாங்க. நிறைய இடத்துல நைட்டு பேருந்து பேருந்து நிலையத்தில் எல்லா கரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அது இல்லாமல் திருச்சி எல்லா இடத்துலையுமே வந்து மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டாங்க. எங்களை கிளம்புறவங்க பேருந்தோடு பிடிச்சி அடைச்சி வச்சுட்டாங்க. நிறைய இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் டேரெக்டாக ஒரு சீமான் அண்ணா அவங்களோட தகவல் தொழில்நுட்பத்தை வச்சு வக்கீல் மூலமாக பேசுனாங்க. நிறையா பேர்கிட்ட பேசி நிறையா பேரை விடுவிச்சிருக்காங்க. இன்னும் பாதி பேர் விடலை, இன்னமும் உள்ளதான் இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் வெளியில் வந்த மாதிரி இன்னும் தகவல் வரல எங்களுக்கு. இப்போ அண்ணன் வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட்டு பேசுனது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு எங்களுக்கு எல்லாருக்கும்.
அண்ணா வணக்கண்ணா. சீமான் அண்ணா இப்போ உங்கள் போராட்டத்துக்கு வந்து கலந்து பேசியிருந்தார். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்குது? தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. காவல்துறையால் நீங்கள் முடக்கப்பட்ட பொழுது நாம் தமிழர் கட்சி உங்ககிட்ட போய் அதில் போராடி உங்கள் எல்லாரும் மீட்டு மீட்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இது எப்படி நான் பார்க்குறேன்?
அண்ணன் சீமான் வந்த வருகை எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. கேங்மேன் சங்கம் அதாவது ஒரு எந்த ஒரு கட்சியும் சார்ந்ததல்ல என்பதை அவரே அவருடைய வாயினால் சொல்லும் அளவிற்கு எங்களுடைய சங்கம் சற்று திறம்பட செயல்பட்டு கொண்டிருந்தது. அதை ஆக்கமும் ஊக்கமும் தரும் வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய விதம் எங்களுக்கும் எங்கள் நாங்கள் சார்ந்த சங்கத்திற்கும் மிகவும் உறுதுணையாக இருந்தது. நன்றி.
ஆனால் இப்போ seeman அண்ணன் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு போனாரு. எந்த அளவுக்கு உங்களுக்கு உற்சாகமாக இருக்குது? தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. காவல்துறையால் நீங்கள் முடக்கப்படும் போது அண்ணனுடைய ஆட்களை வந்து போய் பார்த்து அவங்களெல்லாம் மீட் எடுக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக நேற்று ஈவினிங் வந்து எல்லாருமே வந்து பஸ்லேருந்து புறப்பட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து கரூர், திருச்சி, அப்புறமா தே தேனி எல்லா மாவட்டத்துலேயும் வந்து வந்தாங்க. ஆனால் வந்து எல்லாருமே வந்து இந்த வாட்ஸ்அப் குழுவில் வந்து சிபிசிஐடி விசாரணை பண்ணி எல்லாமே வந்து பஸ்ஸு என்ன என்ன போர்டு நம்பரு எல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஸ்ஸில் நீங்கள் போகக்கூடாது, சென்னை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கூட்டு போயிட்டு பஸ்ஸோடு கூட்டின்னு போயிட்டு மண்டபத்தில் வச்சுட்டாங்க எல்லாருமே. சில பேர் வந்து பஸ்ஸு பார்த்த உடனே பிடிச்சிட்டு பிடிச்சிட்டாங்க. அப்புறமா வந்து விட மாட்டேங்கிறாங்க, சும்மாவே கூட்டின்னு போயிட்டு மண்டபத்தில் உட்கார வைக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் மீறி ஒரு சில நண்பர்கள் வந்து ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. எல்லாமே பயத்தோடு தான் வந்தாங்க. என்ன ஆகுதோ தெரில, அந்த இடத்துக்கு போய் சேருமோ தே சேர மாட்டோமோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் நினச்சி தான் வந்தாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி seeman அண்ணன் வந்து பேசும்போது கண்டிப்பாக எல்லோரும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. அவர் இவ்வளோ ஒரு ஸ்பீச் கொடுத்து பேசும்போது கண்டிப்பாக இந்த வந்து மூணு கோரிக்கைகள் வந்து நிறைவேறுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அண்ணா வணக்கம் அண்ணா. seeman அண்ணன் வந்து உங்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து இப்போ பேசினாரு, உங்களுக்கு உற்சாகம் கூட தர அளவுக்கு பேசினாரு. நாம் தமிழர் கட்சி உங்களை வந்து காவல்துறை தமிழ்நாடு ஃபுல்லாக முடக்கும் போது நாம் தமிழர் கட்சி அங்கங்கே போய் இப்போ போராடி மீட்டு உங்களை அனுப்புகிற போராட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? seeman வந்து பேசுறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அண்ணன் வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதரவாக இருந்தது. கரூரில் நான் வந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ஒரு மணி வரைக்குமே ஆள் விடவே இல்லை. அவர் அண்ணன் வந்து நேராக பேசினார். கரூர் மாவட்ட கேங்மேனை தாக்கியது தாக்கிய நண்பர்கிட்ட அண்ணன் நேராக பேசினார். அதனால் ரொம்ப ஆதரவாக இருந்தது. எங்கள் எங்கள் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா seeman அண்ணா வந்து இப்போ உங்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களை வந்து முடக்கி அங்கங்கே கைது பண்ணாங்க. அது நாம் தமிழர் கட்சி ஆளுங்க போயிட்டு அவங்கள மீட்டெடுக்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. சீமானும் நேரடியாக பேசியிருக்காரு. நிறையா இடத்துல வந்து கரூர்லலாம் வந்து seeman நேரடியாக பேசியிருக்காரு அவங்கள விடணும்னு சொல்லிட்டு. இந்த அவர் வந்து போனதில் இப்போ வந்து உங்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து பேசுனதுல உங்களுக்கு என்னென்ன ஆதரவாக இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்கு
அதாவது பார்த்தோம்னா இந்த ஆர்ப்பாட்டம்னு இல்லை, பொதுவாகவே வந்து தமிழ் இனத்துக்கே ஒரு ஒரு பிரச்சனைனா அவர் தான் வந்து முன்னாடி வந்து நிற்பார். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இளைஞர்கள்னாவே அவர் ஃபஸ்ட்டு வந்து நிற்பார். அதனால் அவர் வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த போராட்டம் நிஜமாக அவர் வந்தாலும் வெற்றி பெறும்,
நம்புறீங்க?
கண்டிப்பாக நம்புகிறோம்.
நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லாக ஆதரவு கொடுத்து உங்களுக்கு எல்லாரும் மீட்டு எடுக்கிறாங்களே காவல்துறை, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சிறப்பாக செயல்பட்டுன்னு வராங்க. எதிர்கால வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த போராட்டத்தை பற்றி பேசும்போது பார்த்தோம்னா எங்களோட மூணு மூணு கோரிக்கை வந்து அவர் முன் வச்சிட்டாரு. அதாவது கடுமையான மின் மின் வாரியத்தில் இந்த பணியாற்றி கொண்டிருக்க அந்த கேங்மேன்கள் வந்து பார்த்தோம்னா கள உதவியாளராக வந்து மாற்றணுன்றது முதல் கோரிக்கை. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா ஊர் மாறுதல். அது மூணாவது வந்து பார்த்தோம்னா விடுபட்ட கேங்மேன்கள், அதாவது எங்களை மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு ஃபிசிக்கல் அட்டன் பண்ணிட்டு பாஸ் ஆகிட்டு இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களும் வந்து அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருப்பதால் அவங்களையும் நிர நிரப்பணும்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதுக்கு seeman வந்து அருமையாக வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தார். அது நன்றி நன்றி தெரிவித்துக்கிறேன்.
நன்றி.
நன்றி.
அண்ணா seeman அண்ணா வந்து இப்போ உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு, இது எப்படி நான் பார்க்குறீங்க?
seeman அண்ணன் வந்து கேங்மேன் தொழில் தொழிற்சங்கத்துக்காக கேங்மேன் அனைவரையும் கள உதவியாளராக மாற்றுறதுக்காக வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழக மின்சார வாரியத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் வந்து கேங்மேன்ற ஒரு புதிய பதவி ஒன்று உருவாக்கப்பட்டு அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ஆள் எடுத்து எடுத்தாங்க. செலெக்ஷன் பண்ணி எந்த மாதிரி எடுத்தாங்கன்னா, இந்த ஏற்கனவே ஹெல்ப்பர் தான் எல்லா வேலையும் செய்வாங்க. ஹெல்ப்பர்லேருந்து தான் ஒயர்மேனு எல்லாம் இந்த மாதிரி கேட்டகரி போவோம். கேங்மேனுன்ற ஒரு புதிய பதவி உருவ உருவ உருவாக்கப்பட்டு இப்போ அவர்களுக்குன்ற ஒரு தனி வரமுறை வச்சு அவர்களுக்கு இந்த இந்த வேலை தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது கம்பம் கு கம்பம் நடுவதுக்காக குழி தோண்டுதல் மற்றும் ல லைன் இழுக்கிறது, அப்புறம் இதர மிஸ்லின்ஸ் ஒர்க், இதர பணிகள், இந்த மாதிரி ஒர்க்கு. அதாவது அது எப்படி சொன்னாங்கன்னா, கேங்மேன் வந்து நான் டெக்னிக்கல், நான் எலக்ட்ரிக்கல் போன்ற மின்சார சம்பந்தம் இல்லாத வேலைகளை மட்டும்தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு குறைந்த கூலி ஒன்று இது பண்ணி கிரியேட் பண்ணி கேங்மேனை எடுத்தாங்க. இவங்க க கள உதவியாளர் வந்து பேசிக் வந்து பத்தொம்பதாயிரத்தி சில்லற, எங்களுக்கு வந்து பேசிக் வந்து பதினாறாயிரத்தி இரநூறு தான். இப்போ வந்து நாங்கள் வந்து கேங்மேனாக வந்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கான ப பணி ஒதுக்கீடு எப்படி இருக்குதுன்னா, ஹெல்ப்பரு, ஒயர்மேனு, எல்ஐ இந்த மாதிரி ஃபோர்மேன் பல கேட்டகரிகள் உள்ள இவ் இவர்களுக்கெல்லாம் பேசிக் பே வேறு. ஒவ்வொரு கேட்டகரி வரும்போது பேசிக் பே அதிகமாக இருக்கும். இந்த பணிகளெல்லாம் வச்சு கேங்மேன் வச்சு பணியாளர்களை ஒதுக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வந்து டிசி பண்ண போகிறாங்க. கரண்ட் பில்லு கட்டலைன்னா டிசி பண்ண போவார். அந்த வேலையை என்ன சொல்லுவார், அது வந்து ஒயர்மேனோட ஒர்க் லோடு, ஒயர்மேனோட ஒர்க் லோடு. இப்போ அந்த பணிகளை வந்து கேங்மேனே பயன்படுத்துகிறாங்க. டிசி பண்ணுறது, ஆர்சி பண்ணுறது, ரீடிங் எடுக்கிறது, இப்போ ஜிஐஎஸ் எடுக்கிறது, இந்தமாதிரி பல்வேறு வேலைகளை. எங்களான கோரிக்கை ஏன் நாங்கள் கேங்மேன் கேங்மேன்ற கோரிக்கை வந்து கள உதவியாளரை மாற்ற சொல்கிறோம். அந்த வேலைகளை செய்கிறதுக்கு அடிப்படை த தகுதியாக ஹெல்ப்பர்லேருந்து தான் போகுது. ஹெல்ப்பர் தான் கள உதவியாளர். என்னால் அந்த வேலையை நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் எங்களை கள உதவியாளராக மாற்றுங்க என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து எல்லா தொழிற்சங்கத்திலையும் கேங்மேன் இருக்காங்க. எல்லாம் இங்கே ஒன்றிணைந்து தமிழக மின்சார வாரிய இந்த தலைமை அலுவலகத்தில் வந்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். மின்சார வாரியம் அழைக்க பேச்சுவார்த்தை அழைக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு போராடிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.